தோண்ட தோண்ட அசிங்கம். பிரபல வாரிசு நடிகருமா கேடயம் ஸ்ரீகாந்த் பார்ட்டிக்கு போன நடிகைக்கு பகீர். கடந்த ஒரு மாத காலமாக பிரசாந்த் என்பவரிடம் விசாரணை நடத்தி வந்த போலீசார் அனைத்து விவரங்களையும் சேகரித்த பிறகுதான் நடிகர் ஸ்ரீகாந்திடம் நெருங்கியிருக்கின்றார்கள். இப்போது கொகைன் வாங்கிய ஸ்ரீகாந்த் தான் மட்டும் அதை பயன்படுத்தினாரா அல்லது வேறு யாருக்காவது விற்றாரா என தெரியவில்லை. பிறருக்கு விற்றிருந்தால் அது மிகப்பெரிய சிக்கலாக வெடிக்கும். நடிகர் கிருஷ்ணாவும் இந்த விவகாரத்தில் சிக்கியிருக்கிறார் என மூத்த பத்திரிகையாளர் சுபைர் தெரிவித்துள்ளார். மூத்த பத்திரிகையாளர் சுபைர் அதிமுக ஐடி விங்கில் முக்கிய பொறுப்பில் உள்ளவர் பிரசாந்த். அஜய் வாண்டையார் என்பவர் சமீபத்தில்தான் அதிமுகவில் சேர்ந்தார். இவர்களெல்லாம் நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு பாரில் கடந்த மாதம் மது அருந்த சென்றுள்ளனர். அப்போது அங்கிருந்த இன்னொரு குரூப்புடன் இவர்களுக்கு மோதல் ஏற்பட்டது. அந்த எதிர்பாராத குரூப்புடன் பிரசாந்த் உள்ளிட்டோருக்கு ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. தற்பொழுது நுங்கம்பாக்கம் பாரில் டான்ஸ் ஆடுவதில் ஏதோ தகராறு ஏற்பட்டு அது கைகலப்பு வரை சென்றது. இதில் எதிர்த்தரப்பு நபரின் மண்டை உடைக்கப்பட்டு பதினாறு தையல் போடப்பட்டிருக்கின்றது. மேலும் அந்த எதிர்த்தரப்பு நபர் சற்று வயதானவர் என்றும் சொல்கின்றார்கள். இதற்கு பிறகுதான் தலைமறைவாக இருந்த பிரசாந்த், அஜய் வாண்டையார் உள்ளிட்டோரை நுங்கம்பாக்கம் போலீசார் கைது செய்து விசாரித்தனர். அப்போதுதான் பிரசாந்த் cinema உலகைச் சார்ந்தவர் என்றும் ஸ்ரீகாந்தை வைத்து படம் எடுத்தவர் என்றும் தெரிய வந்தது. அந்த வகையில் ஸ்ரீகாந்த் பிரசாந்திற்கு ஏற்கனவே பழக்கம் இருந்துள்ளது. பிறகு ஸ்ரீகாந்திற்கு பிரவீன் என்ற நபரிடம் சில போதைப் பொருளை வாங்கி தந்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. இந்த விசாரணை முழுக்க கடந்த ஒரு மாத காலமாக நடத்தி வந்த போலீசார் அனைத்து விவரங்களையும் சேகரித்த பிறகுதான் ஸ்ரீகாந்திடம் நெருங்கியிருக்கிறார்கள். இப்போது கொகைன் வாங்கிய ஸ்ரீகாந்த் தான் மட்டுமே அதை பயன்படுத்தினாரா அல்லது வேறு யாருக்காவது விற்றாரா என்பதுதான் சிக்கலாக கிளம்பியிருக்கின்றது. நடிகர் கிருஷ்ணாவும் இந்த விவகாரத்தில் சிக்கியிருக்கிறார். சாதாரண ஆல்கஹால் என்றால் நான்கைந்து நாட்கள் உடம்பில் போதை இருக்கும். ஆனால் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் என்றால் இந்த போதை உடம்பில் நாற்பது நாட்களுக்கு மேல் தங்கியிருக்குமாம். அந்த வகையில் ஸ்ரீகாந்த் கொக்கைன் உட்கொண்டது உறுதியானது. அத்துடன் அவர் போதைக்கு அடிமையாகி இருந்ததும் நிரூபணமாகி இருக்கின்றது. தற்பொழுது புழலில் அடைக்கப்பட்டுள்ளார். சினிமாவில் பார்ட்டிகள் நடந்தால் அதில் ஸ்ரீகாந்த் பெரும்பாலும் பங்கேற்று வந்துள்ளதாகவும் ஸ்ரீகாந்துடன் பிரசாந்தும் அந்த பார்ட்டிகளில் கலந்து கொண்டதாகவும் சொல்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து இன்னொரு தயாரிப்பாளரின் மகன், வாரிசு நடிகரின் மகன் சிக்கப் போவதாகவும் சொல்கிறார்கள். சாதாரண மதுபோதை பிரச்சனை என்றால் ஜாமீனில் விட்டுவிடுவார்கள். ஆனால் கொக்கைன் என்பது இங்கு தடை செய்யப்பட்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து அதனை விற்று உபயோகித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய நெட்வொர்க்காக இருக்கின்றது. அரசியல், cinema நபர்கள் ஈடுபட்டிருப்பதால் விசாரணையும் விரிவடைந்துள்ளது. இந்த கொக்கைன் சாப்பிட்டால் சாப்பாட்டிற்கு பதில் ஜூஸ் போன்ற திரவ உணவுகளையே சாப்பிட நேரிடும். கொக்கைன் உட்கொள்வதால் வாசனை பெரிதாக வெளியே தெரியாது, பசி தெரியாது, களைப்பு தெரியாது. இதனால் இரவு பகல் தூங்காமலும் நடிக்க முடியுமாம்.
ஆனால் தூங்கிவிட்டால் மூன்று நாட்கள் ஆனாலும் லேசில் எழ முடியாது. அதனால்தான் பல cinema பிரபலங்கள் இந்த கொக்கைனை பயன்படுத்துவதாக கூறுகிறார்கள். தற்பொழுது ஸ்ரீகாந்த் பங்கேற்ற பார்ட்டிகளில் கலந்து கொண்ட நடிகர் நடிகைகள் யார் என்ற லிஸ்டை போலீசார் கையில் எடுத்துள்ளனர். அந்த வகையில் ஸ்ரீகாந்த் கேடயமாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளதாம். உண்மையிலேயே ஸ்ரீகாந்தை நினைத்து வருத்தமாக உள்ளது. எந்த பின்புலமும் இல்லாமல் சினிமாவிற்கு வந்தவர், பல வெற்றி படங்களை தந்தவர். ஆனால் சமீப காலமாக படங்களும் இல்லை. இந்த சூழலில் கைதாகி உள்ளது கவலையை தருகிறது. Accused one Prashanth, accused two Pradeep, accused த்ரீயில் ஸ்ரீகாந்தை காவல்துறை கொண்டு வந்துள்ளது. எங்கோ உச்சத்தில் இருந்த நடிகரை அக்யூஸ்டில் சேர்த்ததைக் கண்டு cinema வட்டாரமே அதிர்ச்சியில் உறைந்துள்ளது.